வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. Journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய டாபிக் இருக்குங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்து நீங்கள் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய விடயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. அதாவது இப்போது டாக்டர் மைக்கேல் நியூட்டன் இருக்கார் இல்லையா, அவர் தான் அதனுடைய வாடிக்கையாளருடைய அரித்துயிலில் போன பிறவிகளை பற்றியும் அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற விடயங்களெல்லாம் அவர் வந்து சொல்லிகிட்ருக்காரு. அதுதான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த டாப்பிக்கில் எல்லாம் ஏதாவது புரியலை அப்படின்னா ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற டாபிக் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதில் போனீங்கன்னா டைரெக்டாக ஒரு இந்தியாவில் இருந்த ஒரு 2 ஆன்மாக்கள் பேசிய அந்த வார்த்தைகளை அதை வந்து ஒரு பெற்றோர்கள் எழுதின அந்த செய்திகள் உங்களுக்கு அங்கே பகிரப்பட்டிருக்கும். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும், சரிங்களா? அப்போது இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாங்க வாங்க. அதாவது குழுவினுடைய நபர்கள் அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஆன்மாக்கள் வந்து தன்னிட்ட வந்து தனி வகையான ஒரு பற்று வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே எல்லா ஆன்மாக்களுக்குமே என்ன இருக்குன்னா ஒரு சுதந்திரம் இருக்குது. அதேமாரி மனித குறைகளின்றி இருப்பதாக மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒருத்தர் ஒருத்தர் நெருங்கியுள்ள ஆன்மா குழுக்களும் மனித குடும்ப அமைப்புகளின் இடையிலே நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா ஒரு ஆன்ம குழுவுக்கு நாற்கரஸ் எதிர்த்தெழுகிற பலியாடாகவும் அவரும் ஆழமும் ஒவ்வொருடைய குறைகளும் பட்டியலெடுப்பவர்களாகவும் உள்ளதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுமாரி உறுப்பினர்கள் தங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்ட குறைபாடுகளுக்கு தகுந்த காரணம் கொடுக்குறப்ப அறிவார்ந்த விளக்கங்களையும் அந்த நேரடியாக கூர்ந்தாய்வு செய்யவும் நாற்கரஸ் வழக்கமாக முதல்ல இருக்கிறார். அவர் வந்து அப்படின்னு ஆழம் சொன்னார். பலதரப்பட்ட நடத்தைகளில் மீதும் அவர் குறைந்த அளவு ஐயமும் உணர்ச்சி வசப்படுதலும் கொண்டிருந்தார் அப்படிங்கிறதையும் பாதுகாப்பின்மையையும் அது இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதேமாரி வந்து முன்னேறிட்டு இருக்கக்கூடிய குழுவில் வந்து உண்மையிலே நாற்கரஸ் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்னும், ஆழம் வந்து தன்னுடைய எல்லா கோமாளித்தனத்திலும் அழகுபடுத்தி கொள்வது, கம்பீரமான விஷயங்களை இலகுவாக மாற்றுறது அப்படின்றது மாரி அந்த குழுவுக்கு வந்து தயத்தாக பெரும்பாலும் வந்து மிக இளைய குழந்தையாக அவங்க இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்றாரு. ஆன்ம குழுக்களில் சில ஆன்மாக்கள் மற்ற உறுப்பினர்களை விட அதிகமாக எளிதில் மனம் முறிகிறார்களாகவும் பாதுகாக்கப்படுபவர்களாகவும் எனக்கு தெரியுது. அதுமாரி விலோவினுடைய நடத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேம்பாட்டுக்கான எண்ணத்தோடு அவர் வந்து தற்போதைய வீரன் அவர் சொல்லலாம் என்பதையும் சொல்லலாம். அந்த குழுவிலேயே ஒரு வீரனாக சொல்லலாம். மிக குறைந்த அளவு எதிர்க்கிறவர் என்ற கருத்தை ஆழத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறார்.
அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா மனித குடும்பங்களில் இருப்பது போல் ஆன்மீக குழு உறுப்பினர்களில் பங்குகள் மாற்றப்படலாம். ஆனால் அவரது வளர்ச்சி படிநிலை 2 குறித்து காட்டும் வகையில் விலோவினுடைய இயங்கும் ஆற்றலும் அந்த அவர் வந்து இளம் சிவப்பு நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறதையும் அவர் சொன்னது வந்து அவர் வளர்ச்சி அடைந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதேமாரி புலன் கடந்த ஆன்மாக்கள் மீது நான் மனித அடையாளங்களை இணைக்கிறேன். ஏன்னா பூமிக்கு வரும் ஆன்மாக்கள் மனித பண்புகள் மூலம் தங்களை காண்பிக்கிறாங்க. இருந்தாலும் ஆன்ம குழுக்களில் பெரும் வெறுப்பு, ஐயம் மற்றும் அவமரியாதை நம்ம பார்க்குறதே கிடையாது. அங்கே வந்து எல்லாருமே நல்ல விஷயமாக தான் இருக்காங்க. இரக்க உணர்ச்சியுள்ள சூழ்நிலையில் சம படிநிலையுள்ள குழுக்கள் உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் சூழ்ச்சித்திரத்தினால் கையாள முடியாமலோ அல்லது ரகசியங்களை வைத்துக்கொள்ளவோ முடியாமலோ கட்டுப்படுத்துவதற்கு எந்த சக்தி போராட்டங்களும் அங்கே இல்லை. ஆன்மாக்கள் தங்கள் மீதே அவநம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க. ஒருவர் மற்றவர் மீதல்ல. மன உறவும் ஆர்வம் தங்கள் புதிய உடல் சார்ந்த வாழ்க்கைகள் மென்மேலும் முயற்சிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து என்னென்னா ஒரு விருப்ப ஆற்றல் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கடந்த நிகழ்வுகளை கேட்டிங்கன்னா அதுவே நமக்கு தெரியும். எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆன்மாக்களும் என்ன பண்ணுதுன்னா தன்னை வந்து உயர்த்திக்கணும், தன்னை நல்லா வரணும் அப்படின்றது தான். இங்கே வந்து நம்ம நிறைய மறைக்கிறோம்ல, அந்த மாதிரியெல்லாம் மறைக்காமல் அங்கே எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. என்கிட்ட இந்த மாதிரி குறைபாடு இருக்குது, இந்த குறைபாடு இருக்குது, இந்த குறைபாடை நான் சரி பண்ணுறதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பிறப்பெடுத்துட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆன்மாக்களும் வந்து தங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலும் மேலும் மெருகூட்டி அந்த அவங்க வந்து ஒவ்வொரு பிறப்புக்கு பிறகும் முன்னேறுறாங்க. அதில் முன்னேறுறாங்களா இல்லை அந்த எண்ணங்கள்லேயே திரும்ப திரும்ப வாழ்ந்து திரும்ப திரும்ப அதுக்காகவே பிறக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால். ஆனால் என்ன தான் இருந்தாலும் அங்கே போய் எதுவுமே மறைக்கிறது இல்லை, எல்லாமே ஒத்துக்கிறாங்க. அதுக்காக அந்த ஒரு குற்ற உணர்வு யார்கிட்டையுமோ இல்லை யாரையும் காயப்படுத்துறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே சமநிலையாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆழம் வந்து ஒருத்தரை பற்றி உங்களுக்கு திறனாய்வு எப்போதும் ஆக்க சார்பானதாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னா நிச்சயமாக உண்மையில் வந்து அங்கே எந்த பகமையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதேமாரி வந்து ஒருத்தர் மற்ற நடைமுறையை பற்றி நான் கேலி செய்கிறோம், அதை ஒத்துக்கிறோம், ஆனால் உண்மையிலே யார் நாங்கள் எங்கே செல்லணும் அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளுதல் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்கிறார். உடனே திரும்ப அடுத்து இவர் கேட்குறாரு, உன்னுடைய ஆன்ம குழுவில் எந்த உறுப்பினராவது எப்போதாவது ஒரு கடந்த கால வாழ்க்கையை பற்றி அவமானம் அல்லது குற்ற உணர்வு அவங்களுக்கு ஏற்படுதா அப்படின்னு சொல்லி, அல்ல ஏற்பட வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவை மனித ஆயுதங்கள், மேலும் நாங்கள் என்ன உணர்கிறோம் என்பதற்கு இது மிக குறுகலான ஆயுதம். அதாவது அது நீங்கள் சொல்கிறதெல்லாம் மனிதர்கள்ட்ட தான் இருக்கும், எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. இது வந்து ரொம்ப எங்களுக்கு இதை பற்றி எங்களுக்கு புரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நல்லது, ஆன்மாவாக உன் உணர்வுகளை மற்றொரு வழியில் நான் அணுக அனுமதி அளிக்கிறேன். நீ உன் குழு உறுப்பினர்கள் ஒருவரை மற்றவரிடமிருந்து கருத்து பெற்றுக்கொள்வது பாதுகாப்பானது அப்படின்னு கருதுறியா? இல்லை, நான் அப்படின்னு நினைக்கல. நாங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் மதிக்கிறோம். மிகப்பெரிய திறனாய்வு எங்களுக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். எந்த கடந்த கால வாழ்க்கையிலாவது உன் நடத்தைக்காக ஏதாவது வருத்தம் உனக்கு இருக்குதா இப்பயும்?
ஆம், நான் யாரையாவது காயப்படுத்தியிருந்தால் நான் வருத்தப்படுகிறேன். மேலும் இங்கிருக்கும் ஒவ்வொருவருக்கும் என் எல்லா தவறுகளை பற்றியும் தெரியும். ஆனால் நாங்கள் கற்றுணர்கிறோம். நீ இந்த விஷயத்தில் நீ என்ன செய்கிறாய்? நாங்கள் எங்களுக்குள் பேசுகிறோம். அடுத்த தடவை பிழையை திருத்த முயற்சிக்கிறோம். முன்னரே நீ எனக்கு கூறியதிலிருந்து நார்கரஸ் மற்றும் டப்ரி உங்களுடைய சொந்த குறைபாடுகள் மீது அடைத்து வைக்கப்பட்ட உணர்வுகளை ஒருவர் மற்றொருவர் மீது வீசி எறிந்து சிறிதளவு விடுவித்து கொள்ளக்கூடும் அப்படின்னு எண்ணத்தை நான் வச்சுருந்தேன். நாங்கள் உண்மையில் குற்றம் காண்கின்ற மனப்பான்மையுடன் கருத்துக்களை கூறுகிறோம். ஆனால் இது மனிதர்கள் செய்வது போலல்ல. உடல்கள் இல்லாமல் நாங்கள் திறனாய்வை சிறிது வித்தியாசமாக எடுத்துக்கொள்கிறோம். மனக்கசப்போ பொறாமையோ இல்லாமல் நாங்கள் யார் என்ற எண்ணத்தின் நாங்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றவரை காண்கிறோம். நான் உன் வாயில் வார்த்தைகளை புகுத்த விரும்பவில்லை. ஆனால் உன் குழுவால் திறந்து காட்டப்பட்ட இந்த எல்லா ஆர்ப்பாட்டமும் உள்ளார்ந்த உணர்வுகளை சுட்டி காட்டக்கூடும் என்று தான் நான் கூறுகிறேன். ஓ, அது வேறொரு விஷயம். நாங்கள் ஆன்மாக்களாக தன்னம்பிக்கை இழக்கிறோம். மேலும் எங்கள் திறமைகளை பற்றி தகுதி அற்றவராக உணர்கிறோம். எங்கள் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கையினால் முன்னேற முயற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? உங்களை பற்றி உங்களுக்கே ஐயங்கள் இருக்கும்போது ஒவ்வொருவருடைய செயல் நோக்கங்கள் மீது நம்பிக்கையற்ற கருத்துக்களை தெரிவிப்பது சரியா? நிச்சயமாக. ஆனால் நாங்கள் எங்கள் தனிப்பட்ட செயல் திட்டங்களால் மீது நேர்மையாக இருப்பதற்கு ஒருவர் மற்றொருவரால் நாங்கள் கண்டுணர விரும்புகிறோம். சில நேரங்களில் சுய அகம்பாவம் வழியில் வந்தடைகிறது. மேலும் நாங்கள் இதை கடந்து செல்ல ஒருவரை ஒருவர் உபயோகிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த உரையாடலில் வந்து குழு குணப்படுத்துதலுக்கு தொடர்புள்ள மற்றொரு ஆன்மீக நிகழ்ச்சி நான் வந்து நிகழ்வு 21 நபருடைய பொருள் விளக்கங்கள் மூலம் இந்த செயலை பற்றி நம்ம மக்கள்கிட்டேருந்து வேறுபாடுகளை தெரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுருக்கேன் அப்படின்றாரு. இப்போ ஆலம்கிட்ட திரும்ப கேட்குறாரு. ஆலம், இப்போது உன்னுடைய குழு உறுப்பினர்கள் ஒருவரோடு ஒருவர் எவ்வாறு தொடர்பு கொண்டுள்ளனர் அப்படிங்கிறத பேசுகிறபோது நான் உங்கள் அனைவருக்கும் இதில் உதவும் ஆன்மீக ஆற்றலை நீ விவரிக்க வேண்டுகிறேன் அப்படின்றார். நான் உனக்கு சொல்லலாமா என்று தெரியவில்லை. கவனமாக யோசி. அறிவுத்திறன் வாய்ந்த ஆற்றலுடன் உன் குழுவில் ஒருவரோடு ஒருவரை இணக்கத்துக்கு கொண்டு வர வேறு எந்த வழியும் இல்லையா? ஆம், கூம்பில் இருந்தா? கூம்பு என்ற வார்த்தை எனக்கு புதிதாக உள்ளது. ஆனால் சரியான பாதையில் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். ஆம், கூம்புகள் உன் குழுவை பொறுத்தவரை அவற்றினை பற்றி என்ன அறிவா என்று விளக்கமளி. கூம்புகள் எங்களுக்கு உதவி செய்கின்றன. தயவுசெய்து தொடர்ந்து கூறு. கூம்பு என்ன செய்கிறது என்று எனக்கு சொல். இதை பற்றி முன்னால் கேட்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். ஆனால் உன்னுடைய தனி விளக்கத்தை நான் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். எங்களை சூழ்ந்து செல்ல அது உருவாக்கப்படுகிறது. உனக்கு தெரியுமே எந்த விதத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இன்னும் வெளிப்படையாக இருக்க முயற்சி செய். அது சிலிண்டர் நீளம் உருளை வடிவமானது, மிக பிரகாசமானது. அது எங்களுக்கு மேலேயும் முழுவதும் சூழ்ந்தும் உள்ளது. கூம்பு மேல் பாகத்தில் சிறிதாகவும் அடிப்பாகத்தில் அகலமாகவும் உள்ளது. எனவே அது எங்கள் எல்லோர் மீதும் பொருந்துகிறது. பெரிய வெள்ளை தொப்பிக்கு கீழ் சென்றடைவது போல் அதை உபயோகிக்கிற நாங்கள் கூம்பின் கீழே மிதக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு கூம்பு மாதிரி அது எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு அது ஒரு அடையாளமாக சொல்கிறாங்க. ஆன்ம உலகத்திற்கு திரும்பி வந்தோடனே நீ அனுபவித்த குணப்படுத்துகின்ற குளியல் இது இல்லை என்று உனக்கு நிச்சயமாக தெரியுமா? ஓ இல்லை, அது பூமியில் நடந்த தீங்கை செப்பனிட தனிநபரை தூய்மைப்படுத்துவதற்காக இருந்தது.
உனக்கு தெரியும் அப்படின்னு நான் நினச்சேன். எனக்கு தெரியும் கூம்பு குணப்படுத்தும் குழியிலிருந்து எவ்வாறு வித்தியாசமானது என்று நீ விளக்க வேணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறார். மேல் பாகமானது நீர்வீழ்ச்சி போல எங்கள் எல்லோரையும் சூழ்ந்து வட்ட வடிவத்தில் பரவி கொண்டு ஆற்றலை கீழே அனுப்புகிறது. மேலும் ஒரு குழுவாக மானசீக சமநிலை மீது உண்மையான ஒருமுகப்படுத்த அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்றார். நீ கூம்பின் அடியில் இருக்கும்போது என்ன உணர்கிறாய்? எங்கள் எண்ணங்கள் பெரிதாக்கப்பட்டு பின்னர் உருவம் கொடுக்கப்பட்டு திரும்ப அளிக்கப்படுகிறது. இன்னும் அதிக அறிவூட்டப்படுகிறது. இந்த அறிவுத்திறம் வாய்ந்த ஆற்றல் இன்னும் மையப்படுத்தப்பட்ட எண்ணங்களை கொடுத்து ஒரு குழுவாக உங்களை ஒற்றுமையாக இருக்க உதவுதா? ஆம், உதவுது. அப்போது உன்னிடம் நேர்மையாக ஒன்று கேட்குறேன் ஆழம், இந்த கூம்பு முதலில் ஏற்பட்ட உன் எண்ணங்களை மாற்றி விடுகிறதா? என்ன இருந்தாலும் உன்னுடன் உன் குழுவின் மற்றவர்களுக்கும் இடையே வாதங்களும் கருத்து மாறுபாடுகளும் உங்களை தனி நபர்களாக அறிவிக்கிறது. அடுத்ததான் இப்போ இவர் கேட்டது வந்து உண்மையிலேயே வந்து அந்த எண்ணங்களை மாற்றிடுதா அப்படின்னும், உன்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் இடையே ஏற்படக்கூடிய வாதங்களும் கருத்துக்களும் மாறுபாடுகளும் உங்களை தனிநபர்களாக இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கள் எண்ணங்கள் மாற்றப்படவில்லை. உனக்கு மறுமையை பற்றி எதுவும் தெரியாதா? சேர்ந்து வேலை செய்ய எங்களுக்கு அது இன்னும் அதிக கூட்டமான உள்நோக்கை தான் அளிக்குதே தவிர எங்களுக்கு அது எந்த மாறுபாட்டையும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. கூம்பு எப்போதும் கிடைக்கக்கூடியதா? எங்களுக்கு தேவை இருக்கும்போது அது அங்கே இருக்குது. கூம்பை யார் இயக்குறார்? எங்களை காத்து பேணுபவர்கள். உன் வழிகாட்டியா? ஷேட்டோ. அவர் தனது பயணத்தில் மிக சுறுசுறுப்பாக இருக்கிறார் என்று நான் எண்ணுகிறேன். நீ என்ன சொல்கிறாய்? நாங்கள் அவரை சர்க்கஸ் தலைவராக எண்ணுகிறோம். எங்கள் குழுவின் அரங்கு மேலாளராக அவரை நாங்கள் பார்க்குறோம். அப்போ ஒரு பேரான்மா இல்லை ஒரு இன்னொரு நபர் அவங்கள வழி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் அவரை சர்க்கஸ் தலைவராக எண்ணுகிறோம் அப்படின்றாரு. உடனே ஷேட்டோ உங்கள் குழுவின் ஆழ்ந்த ஆராய்வுகளில் ஒரு செயல்திறனோட பங்கு வகிக்கிறாரா அப்படின்னா உண்மையாக இல்லை. வழிகாட்டிகளை வேலைகளுக்கு அப்பால் உள்ளனர். நாங்கள் பெரும்பாலும் எங்கள் சொந்த முயற்சியில் தான் விடப்பட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஷேட்டோவின் வராமைக்கு குறிப்பிட்ட ஒரு காரணம் இருப்பதாக நீ எண்ணுகிறியா? ஆமாம். ஓ, எங்களுடைய முன்னேற்றமின்மையினால் அவர் ஒருவேளை சலிப்படைந்திருக்கலாம். இருந்தாலும் சடங்குகளின் முதல்வராக தன்னை வெளிக்காட்டுவதில் அவர் முனைப்பாக இருக்கிறார். எந்த விதத்தில்? ஓ, அதுவா, எங்களுடைய சூடான வாதங்களில் திடீரென்று எங்களுக்கு முன் தோன்ற நீல சுடர் பொறிகளை சிதறவிட்டு கொண்டு எல்லா சக்தியும் கொண்ட நடுவராக ஒரு அற்புதம் செய்பவரை போல காட்சியளித்து கொண்டு அந்த மாதிரி வருவார். ஓ, அற்புத செயல் செய்பவரா? ஷேட்டோ ஒரு நீண்ட நீல வண்ண உடைகளில் உயர்ந்த முனையுடைய தொப்பியுடன் தோன்றுகிறார். அவருடைய மடிப்புகளாக தொங்குகிற வெள்ளை தாடியுடன் அவர் எளிமையாக திறமை வாய்ந்தவராக தோன்றுகிறார். நாங்கள் அவரை வந்து போற்றுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மீக மெர்லின் போன்ற உருவத்தை நான் கற்பனை செய்கிறேன். சொல்லப்போனால் ஒரு கீழே நாட்டு மெர்லின் சில சமயங்களில் நம்மால் அறிந்து கொள்ள முடியாதவர். அவர் முழு பகட்டான உடையில், குறிப்பாக நாங்கள் மற்றொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இருக்கும் பொழுது பகட்டழகுடைய வருகையை தர விரும்புகிறார். அவருடைய செயலை நாங்கள் எவ்வளவு பாராட்டுகிறோம் என்று அவருக்கு தெரியும். இந்த எல்லா அரங்கு மேடை மேலாண்மையுடன் ஷேட்டோ ஒரு கருத்தா சார்ந்த வழிகாட்டியாக உங்களுடைய குழு அந்த அளவுக்கு உணர்ச்சி வாய்ந்த தொடர்பு கொண்டுள்ளாரா அவர் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. நாங்கள் ஒரு கட்டுப்பாடற்ற கொத்து என்று அவருக்கு தெரியும். இணக்கமற்றவராகவே அவர் அதில் பங்கு கொள்கிறார். ஆனால் அவர் மிக புத்திசாலித்தனமானவரும் கூட.
ஷேட்டோ வந்து உங்களுடைய குழுவிற்கு சலுகை காட்டுபவராக இருக்கிறாரா? அவர் உங்களுடைய ஊதாரித்தனத்தை அதிக அளவு கட்டுப்படுத்துவதாக தோன்றவில்லை. ஷேட்டோ எங்களிடமிருந்து முடிவுகளை பெறுகிறார், ஏனென்றால் அவர் அல்லல் தருகிறவரோ சலிப்பூட்டும் அறிவுரை அளிப்பவரோ அல்ல. எங்களிடம் அது செல்லுபடியாகாது. நாங்கள் அவரை மதிக்கிறோம். ஷேட்டோவை எப்போதாவது மட்டும் கவனிக்க வரும் அறிவுரை கூறுபவராக நீ பார்க்கிறாயா, அல்லது ஒரு சுறுசுறுப்பான மேற்பார்வையாளராக பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் விவாதங்களுக்கு ஒரு பிரச்சனையை அமைத்து தர முன்னறிவிப்பு இல்லாமல் அவர் திடீரென்று வருவார். பின்னர் அவர் விடத்தை விட்டு செல்கிறார். நாங்கள் குறிப்பிட்ட விஷயங்களை எப்படி தீர்க்கக்கூடும் என்று கவனித்துவிட்டு கேட்பதற்கு பின்னர் திரும்பி வருவார் அப்படின்னு சொல்கிறார். உடனே அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் குழுக்களில் ஏற்பட பிரச்சனையில் ஒரு உதாரணம் சொல்லு. நாங்கள் மிக அதிகமாக பூமியின் மீது நடிகர்களாக எங்கள் பாகங்களை நடிப்பவர்களாக கண்டுணர்கிறோம் என்று ஷேட்டோவுக்கு தெரியும். அவர் எங்கள் ஆழமற்ற தன்மையை கண்டிக்கிறார். நாங்கள் உள்ளிருந்து வெளியே வேலை செய்ய வேண்டும், அதற்கு எதிர்மாறாக அல்ல என்று அவர் கற்பிக்க முயற்சிக்கிறார். சரி, அப்போ என் ஷேட்டோவுடைய போதனை கருத்தாக இருந்தது. ஆனால் நீங்கள் அனைவரும் வழியில் கோமாளித்தனம் செய்ய விரும்புகிறீர்கள் என்று அவருக்கு தெரியுமா? ஆம், அதனால்தான் ஷேட்டோ எங்களுடன் இருக்கிறார். நாங்கள் நல்ல வாய்ப்புகளை வீணடிக்கிறோம் என்று அவருக்கு தெரியும். எங்களிடமிருந்து சிறந்ததை வெளிக்கொண்டு வர மற்றும் நாங்கள் அடையும் இடர்பாட்டு நிலைகளை சுட்டிக்காட்டி உணர வைக்கவும் அவர் உதவுகிறார். நீ என்னிடம் கூறியதிலிருந்து உன் ஆன்மீக குழு உன் வழிகாட்டியால் இயக்கப்பட்ட ஒருவித பட்டறையைப் போல் ஓட்டப்படுகிறது அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆம், அவர் எங்கள் ஒழுங்குணர்வை தட்டி எழுப்புகிறார், எங்களை தொடர்ந்து செல்ல வைக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க முடிக்கிறாங்க. இன்னும் தொடருது அதனுடைய செய்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்குது அந்த ஆழத்துடைய செய்தி. அதை அடுத்த வீடியோவில் நம்ம நாளைக்கு பார்க்கலாங்க. இன்றைக்கி இதோட நிறைவு செய்கிறோம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.